ஃபாஸ்ட் ஃபுட் சென்டர் வச்சிருந்தேன். ஆரஞ்சு ரெட் அப்படின்ற ஒரு கலர் தான் போடுவோம். அந்த கலர் பவுடர் நீங்க இப்படி கையில தேய்ச்சிட்டீங்கன்னாவே சோப்பு போட்டு கழுவுனா அது போறதுக்கு 2 நாள் ஆகும்.
டேய், நான் பெயிண்ட் தான்டா எடுக்க சொன்னேன், உசுரை எடுக்க சொல்ல.
ஒயிட் பெப்பர் எல்லாரும் சொல்லுவாங்க, ஒயிட் பெப்பர் போட்டா தான் அந்த ஃப்ரைட் ரைஸ் டேஸ்ட். அப்ப என்ன பண்ணுவான், ஒரு 130 ரூபா கொடுத்து வாங்கினான்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா கோலமாவு ஆட் பண்ணுவாங்க.
என்னடா சொல்றா?
ஏன் தோசைனா அரிசி மாவுல தான் சுடணுமா? ஏன் கோல மாவுல சுடக்கூடாதா?
இவ்வளோ இவர் பயமுறுத்துறாப்லையே.
பரவாயில்ல சார், இருந்துட்டு போட்டோம், நான் சாப்பிடுவேன்.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
இதுதான் சார் அடிமைத்தனத்துக்கும் என்னுடைய சுய உரிமைக்குன்றதுக்கும் வித்தியாசம். இதுதான். இவங்க அடிமை ஆயிட்டாங்க அதுக்கு.
அது இல்லையாம வாழவே முடியாதுன்னு தோணும்.
எனக்கு எதுவும் அடிமை கிடையாது, நானும் எதுக்கும் அடிமை கிடையாது.
நம்ம போய் ஒரு தட்டு நிறைய சோறு சாப்பிடுற பொம்பளை பிள்ளையா இவ்வளவு சாப்பிடுறியே, ஏன் இதை எக்ஸ்ட்ராவா சாப்பிடுற?
எப்ப பாரு சோறு சோறுன்ட்டு.
மா, சின்ன வயசுல நான் சாப்பிடல சாப்பிடலன்னு அழுத, இப்ப நான் சாப்பிடுறேன் சாப்பிடுறேன்னு அழுறியா?
பைல்ஸ் எனக்கு வந்தா அது அசிங்கமா பாக்குற சமூகம், ஆம்பளைக்கு பைல்ஸ் வந்து அசிங்கமா பாக்காது.
மாட்டினாடா மானஸ்த.
ஃபெர்டிலிட்டி கிளினிக்ல அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருக்குது கூட, ஏன் பொம்பளை போட்டோவே போட்டு ஃபெர்டிலிட்டி கிளினிக் அட்வர்டைஸ்மெண்ட் போடுறீங்க? ஆம்பளை போட்டோவே போடுங்க.
அடேங்கப்பா, ரொம்ப விவரமான பொண்ணாவும் இருக்கு.
நான் 4 இட்லிக்கு மேல ஒரு 8 இட்லி சாப்பிடுறேன், எனக்கு அந்த கேப்பபிலிட்டி இருக்குன்னா இந்த பொண்ணை பாருங்க எவ்வளவு சாப்பிடுது
பாருங்க. காணோம் காணோம்னு சொல்லிட்டு 12 பூரியை தின்னுட்டு புல்டோசர் மாதிரி உட்காந்துருக்கா பாருங்க.